இந்தியாவின் ஆட்சி மொழியாக எந்த மொழி இருக்க வேண்டும் என்ற விவாதம் நடத்தப்பட்ட போது இந்திய பாராளுமன்றத்திற்குள் தமிழே ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று முதன் முதலில் முழங்கிய பெருந்தகை. நீங்கள் இஸ்லாமியராயிற்றே, ஏன் தமிழை ஆட்சி மொழியாக கேட்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியதற்கு, நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி என்று இந்த உலகம் கேட்க உரக்க முழங்கிய மானத் தமிழர். இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகளுக்கு முன்னத்தி ஏறாக விளங்கக்கூடிய உண்மையும் நேர்மையும் தூய்மையும் எளிமையுமான மகத்தான அரசியல் தலைவர் நமது ஐயா கண்ணியமிக்க காயிதமில்லை அவர்களினுடைய பிறந்த நாள் இன்று. போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய அந்த பெருமகனின் பிறந்த நாளில் நாம் பெருமிதத்தோடு அவருக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நாம் தமிழர்.